Hey my families, welcome to my channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். நீங்கள் ரொம்ப நாளாக வந்து கேட்டுட்டு இருந்த ஒரு விஷயம் தான் வந்து இன்றைக்கி நான் உங்களுக்காக செய்ய போகிறேன். ஆமாங்க, நம்மளுடைய வீட்டு ஹோம் டோரை தான் பார்க்க போகிறோம். ஹோம் டோர் பார்க்கறதுக்கு முன்னாடி வந்து நம்ம இங்கே நம்ம பேக் சைடில் இருந்து நம்ம ஆரம்பிச்சிடலாம் அப்படின்றதுக்காக பார்க்குறோம். இதுதான் நம்மளுடைய பேக் சைடு. எல்லாமே வந்து ஃப்ரண்ட்டை காமிச்சு தான் வந்து பேக் காமிப்பாங்க. அங்கே வேற மூத்தார் இருக்காரா, தள்ள துணி போடணுன்றதுக்காகவே போட்டுக்கிட்டு இருக்கா, அது உழுந்து உழுந்து போகுது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ வாங்க நம்ம அப்படியே உள்ளே போக ஆரம்பிச்சிடலாம். இது ஃபுல்லாகவே நம்ம போட்டது தாங்க. இது எல்லாமே நீங்கள் ஆல்ரெடி வேலை செய்யும் போது கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்துருந்துருப்பீங்க நீங்கள். Welcome to my home tour. இப்போ வாங்க நம்ம வீட்டுக்குள்ளே வந்து நம்ம போகலாம். வீட்டுக்கு ரொம்ப பெருசாலாம் இருக்காது, நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம். ஏதோ ஏழுக்கேற்ற இல்லூர்னு நம்ம ஊரில் சொல்லுவாங்க தெரியுங்களா, அந்த மாதிரி எனக்கு ரெடி பண்ணி கொடுத்த மாளிகை தான் இது. வாங்க உள்ளே போகலாம். Welcome to my home tour. First வந்த உடனே அழகாக நான் வந்து எனக்கு பிடிச்ச மாதிரி பார்த்து செலெக்ஷன் பண்ண வந்து கதவு. ஆல்ரெடி நீங்கள் எல்லா வீடியோலையுமே இதை பார்த்துருப்பீங்க. இருந்தாலும் என்னுடைய யூடியூப் பேமெண்ட்லன்னு வாங்கின கதவு இது. அடுத்தது அப்படியே உள்ளே வாங்க. அப்படியே நம்ம உள்ள என்ட்ரன்ஸ் வந்த உடனே இந்த இடத்த பார்த்தீங்கன்னா வாஷிங் மிஷின் வச்சுருக்கோம். ஓகேங்களா? இந்த கட்டை வந்து நம்ம கட்டணும். ஆல்ரெடி கட்டினதை நீங்கள் வந்து பார்த்து இருந்திருப்பீங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம வாஷிங் மிஷின் வச்சுருக்கோம். மிக்சி வந்து இப்போ அரைச்சதுனால இந்த இடத்த வச்சுருக்கேன் நான். அப்படியே இன்னும் கொஞ்சம் நம்ம உள்ளே வந்தோம்னா இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜி சைடாக உப்புற கொஞ்சம். இங்கே பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அழகான 7வது வருஷ கல்யாண நாளுக்கு எடுத்த ஃபோட்டோ வந்து இந்த இடத்த இருக்குது. ஓகேங்களா? இது வந்து நம்மளுடைய எல்லாமே இந்த ஒரு ரூம்லயே அப்படின்றது தான் அடங்கியிருக்கு. அப்படியே இந்த பக்கம் வந்தீங்கன்னா இந்த பக்கம் பாருங்க, எனக்கு பிடிச்ச என்னுடைய கியூட்டான என்னுடைய வண்டி இருக்கு. ஓகேங்களா? அதுக்கப்புறம் இந்த பக்கம் வந்தோம்னா மாமாவுடைய சைக்கிள் இருக்கு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மாமாவுடைய சைக்கிள் இருக்கு. நமக்கு இன்னும் ஒரு வேளை பெண்டிங் நிக்கிது நிக்கிது அப்படின்னு சொன்னால அந்த பெண்டிங் வேலை வந்து இந்த செவுரு தாங்க. இந்த செவுருமே வந்து நம்ம கல் வச்சு எழுப்பணும். பட் நம்ம கிட்ட அப்போ காசு இல்லைன்றதுனால இந்த செவுரை நம்ம எழுப்பாம விட்டுட்டோம். இந்த பெண்டிங் வேலை இருக்குது. அப்படியே இந்த பக்கம் நம்ம வந்தீங்கன்னா நம்மளுடைய கிச்சனு. ஆனா அந்த ரூம்ல இருந்ததுக்கும் இங்க இருக்கிறதுக்கும் கொஞ்சம் மனசுக்குள்ள ஒரு சந்தோஷமான விஷயம் என்னன்னா, அங்க எல்லாமே ஒரே ரூம்ல சாமி கும்பிட்றது, சாப்பிட்றது, தூங்குறது எல்லாம் ஒரே ரூம்ல இருந்தது. இப்போ இந்த ரூம் வந்ததுக்கு அப்புறம் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஈஸியா இருக்கு. இந்த பக்கம் பாத்தீங்கன்னா என்னுடைய குக்கருங்க வச்சிருக்கேன். குக்கரு, இட்லி குண்டா, ஹாட் பாக்ஸு எல்லாமே வச்சிருக்கேன். எதனால வந்து கவர் போட்டு வச்சிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய டஸ்ட் படுது. இது வந்து தினமும் யூஸ் பண்ற குக்கருன்றதுனால இந்த குக்கரை வந்து நான் இங்கே வச்சிருக்கேன். மீதி எல்லாமே கவர் போட்டு யூஸ் பண்றேன். அதே மாதிரி இங்க இருக்கிற ஐட்டம் எல்லாமே மசாலா டப்பா தாங்க.
ஓகேங்களா? இங்கே இருக்கிறது மசாலா டப்பா. அதுக்கப்புறம் அப்படியே இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய ஸ்டாண்ட் இருக்கும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா என்னுடைய பாத்திரங்க. இதில் எல்லாத்துலேயுமே ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் நான் வச்சுருக்கேன், ஒவ்வொரு பொருள். இது வந்து நம்மளுடைய அரிசி டப்பா. இது வந்து தமிழ்நாட்டில் இருந்து எடுத்துகிட்டு வந்தது. அப்படியே இந்த பக்கம் வந்தீங்கன்னா நம்மளுடைய அடுப்பு இருக்குது. ஓகேங்களா? இவ்வளோதான். இப்போ வந்து நம்ம கிச்சன் முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் அப்படியே இந்த பக்கம் வந்தீங்கன்னா இங்கே ஒரு ஃபோட்டோ இருக்குது பாருங்க. ஓகேங்களா? இங்கே ஒரு ஃபோட்டோ இருக்கு. அப்படியே நம்ம கொஞ்சம் தள்ளி இந்த பக்கம் திரும்பணும்னா இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பூஜை ரூம்பு. இது வந்து நான் வச்சு கும்பிட்ட முருகர், அதுக்கப்புறம் நம்ம விநாயகர் இருக்காரு, சிவன், அதுக்கப்புறம் லக்ஷ்மி இருக்காங்க, அதுக்கப்புறம் ஜெகநாத் இருக்காங்க. அதில் எல்லாமே இருக்குது. அதுக்கப்புறம் நம்மளுடைய சாய்பாபா, வேலு எல்லாமே இருக்குது. இதுதான் வந்து என்னுடைய பூஜை ரூம் பார்த்தீங்களா? இது ஆல்ரெடி இங்கே மேலே வந்து பெரிய விரிசல் இருந்தது. இந்த இடம் உங்களுக்கு பார்க்கும் போதே தெரியும். இந்த இடம் வந்து நான் பூச சொன்னேன். இந்த இடம் வந்து அவங்க வந்து இடிக்க வேண்டியது, பட் அவங்க இடிக்காம விட்டதுனால நம்ம இதுலயே வந்து பூஜை ரூம் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதுலயே வந்து பூஜை ரூம் வச்சாச்சு. இதுதான் நம்மளுடைய பூஜை ரூம். இப்பதான் சாமி கும்பிட்டு முடிச்சேன். ஓகேங்களா? இப்போ வாங்க அப்படியே நம்மளோட welcome to my bedroom. வாங்க அப்படியே பெட்ரூம்குள்ள வந்தீங்கன்னா இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஃபோட்டோஸ், ஹரி, நானு, மாமா 3 பேர் இருக்க அந்த ஃபோட்டோஸ் இருக்கு. ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சைட்லேயும் ஃபோட்டோஸ் இருக்கு. அந்த சைட்லேயும் ஒரு ஃபோட்டோஸ் வச்சிருக்கேன். அந்த பக்கம் நம்மளுடைய ஹரிக்குட்டி. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா துணி மடிக்காம போட்டு வச்சிருக்கேன், துவைச்சி துவைச்சி. பட் அதை மடிக்கணும், பட் மடிக்க டைம் இல்லாதனால நான் அப்படியே அதை வந்து போட்டு வச்சிருக்கேன் நான். அதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோட்டோ இருக்குது. பட் பர்மிஷன் கேட்காம இந்த முகத்தை காட்டலாமா காட்டக்கூடாதான்னு தெரியல. ஆனால் அவங்களுக்கு ஆல்ரெடி தெரியும், அதனால தான் நான் மறைச்சி காட்டுறேன். ஓகேங்களா? அதுக்கப்புறம் இங்கே வந்த உடனே என்னுடைய மாமா எனக்காக ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த வீட்டிலன்னு பார்த்தா வாங்கி கொடுத்த பீரோ. ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து கட்டில் அவங்க எடுத்துக்கிறதுக்கு அப்புறம் உடனேக்கே எனக்கு வந்து கட்டில் வாங்கி மாமா வந்து கொடுத்தது தான் இந்த கட்டில். அதுக்கப்புறம் இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வச்சிருக்கேன். பட் இதை ஓப்பன் பண்ணி காட்ட முடியாது, காட்டுறப்போ காட்டலாம். மேலே வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய திங்ஸுங்க எல்லாமே, வீட்டுக்கு தேவையான திங்ஸுங்க எல்லாமே வச்சுருக்கேன். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அப்படியே என்னுடைய ஐட்டங்கள் எல்லாம் வச்சுருக்கிறது. இது வந்து பார்த்தீங்கன்னா எங்களுடைய நினைவு சின்னம். பாருங்க, அப்போ இருந்த சரண்யாக்கும் இப்போ இருக்க சரண்யாக்கும் பார்த்தீங்களா எப்படி இருக்குன்ட்டு.
பார்த்தீங்களா? அவ்வளோதான். இது வந்து சிம்பிள். இவ்வளோதான் என்னுடைய வீடு பார்த்தீங்கன்னா இதுதான் இருக்குது. இன்னும் நமக்கு வேலை இருக்குது, இன்னும் நிறைய வேலை செய்யணும். வாங்க பாத்ரூமு காமிக்கல உங்களுக்கு யாருக்கும், வாங்க காமிக்கிறேன். இப்படியே இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் நம்மளுடைய பம்பு. செப்படு காசுவா ஐடி பேக் சைடு கொரிவானா ஐடி கொரிவா ஐடி கொரிவா. இது நான் வந்து துணி வாஷ் பண்ணி வச்சிருக்கேன், ட்ரையரில் போடணும். கரண்ட் இல்லாமல் இருந்ததுனால ட்ரையரில் போடல. இது நம்மளுடைய பம்பு. பட்டு மற்றபடி எல்லாமே இவ்வளோதான். என்ன நல்லா இருக்குங்களா? அதை விட இங்கே பாருங்க, என்னடா இங்கே இவ்வளோ பெரிய கேப் இருக்கு அப்படின்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, இந்த கேப் அடைக்கிறது சொன்னேன், அடைக்கல அந்த மனுஷன். அதனால இங்கே வந்து இவ்வளோ பெரிய கேப் ஆயிடுச்சு. இருங்க நான் அந்த பக்கம் வந்துடுறேன். என் வீட்டு ஹோம் டோரை பார்த்துருப்பீங்க. இன்னும் வந்து முழுமையாக வந்து எந்த ஒரு வேலையுமே நம்ம செய்யலை. இன்னும் பெயிண்ட் அடிக்கல, இன்னும் இந்த செவுர் வந்து எழுப்பல. அப்படியே இங்கே பாருங்க, எனக்கு சத்தியமாக இதை பூச தெரியல. இது உடஞ்சி எப்படி இருக்கு பார்த்தீங்களா? நீங்களாம் நினைக்கலாம் என்னம்மா மண் வச்சு ஈஸியாக இதை பூசலாமே. நான் எத்தனையோ வாட்டி பூசி பூசி பார்த்தேன். பட் இது வந்து உடஞ்சி உடஞ்சி போகுது. அதனால் நான் வந்து அதை விட்டுட்டேன். அதுக்கப்புறம் இங்கே வந்து இந்த ஊர் வழக்கப்படி நம்ம ஊரில் எப்படி உருளியில் வந்து தண்ணி வச்சு வைப்போமோ அந்த மாதிரி இங்கே வச்சுருக்காங்க. அது அடுத்தவங்க சொல்கிறத பார்த்து அடுத்தவங்க செய்கிறத பார்த்து நானும் செய்கிறேன். எனக்காக எதுவும் நான் செஞ்சது கிடையாது, தெரியாதனால இங்கே இந்த மாதிரி செஞ்சுருக்கேன். இப்போ நம்ம பேக் சைடில் வந்து நம்ம ஓடு வச்சு இது பண்ணோம் தெரியுங்களா, அதையுமே நம்ம போய் பார்த்துட்டு வந்துடலாம். வாங்க போடலாம். வாங்க, இது வந்து நம்மளுடைய பின்னாடி சைடு. நம்ம இந்த இடத்த பின்னாடி சைடு எதுக்கு இந்த இடத்த ஸ்லாப் போட்டு இந்த மனுஷன் இந்த மாதிரி பண்ணி வச்சிருக்காருன்னு தெரியல. பட் ஆனால் இங்கே ரெடி பண்ணணும். இந்த இடத்த வந்து நம்மளுடைய விறகு இது வந்து பார்த்திங்கன்னா ஜல்லி இருந்த ஜல்லியை வந்து நம்ம இங்கே எடுத்து வச்சுருக்கோம். இங்கே எல்லாத்தையுமே இந்த மாதிரி போட்டு வச்சுருக்கோம். போகிறப்போ மனுஷன் வந்து கொசுவால் அடித்து கொடுத்துட்டு போனார். அதே மாதிரியே நம்மளுடைய பழைய கொசுவலை மட்டும் இங்கே மேலே வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் டைனேஜ் இருக்குது. அந்த டைனேஜ் இருக்கிறதுனாலயே என்னன்னு தெரியல, நமக்கு தண்ணி வந்து நல்லா வரல. அதுக்கப்புறம் இங்கே நம்மளுடைய மல்லிகைப்பூ செடியும் வச்சுருக்கேன், புதினா மல்லியும் வச்சுருக்கேன். ஜான்சினா செப்படி கொரிவா, செப்படி கொரிவா வீடியோ மூ செப்படி ஜான்சி. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மல்லி போட்டு இருக்கேன். புதினா பக்கத்துலேயே வச்சேன், பட் அது வரலை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா என்ன பூச்செடி, அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் நம்மளுடைய வீட்டு ஹோம் டோரு. ஏன்னா நம்ம கீழே வந்து தர சரியாக போடலை. சரியாக போடலை மீன்ஸ் நல்லா உங்களுக்கே தெரியும், மாமாவுக்கு உடம்பு சரியில்லாமல் இருந்தது, டைஃபாய்டு ஜுரம், அதில் வந்து நமக்கு தேவையில்லாத பிரச்சனைங்க வேறு வந்தது, கையில் காசு இல்லாமல் இருந்தது. அதனால் எந்த ஒரு வேலையுமே உருப்படியாக செய்ய முடியல. அதனால் வந்து பார்த்திங்கன்னா தர அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக ஆகலை. பெருக்க பெருக்க மண்ணும் சிமெண்ட்டும் வந்துக்கிட்டே இருந்ததுன்றதுக்காக தான் நம்ம இதை வாங்கி போட்டோம். இதுவுமே என்னுடைய யூடியூப் பேமெண்ட்டில் வந்ததில் வாங்கி போட்டது தான். நான் உங்களுக்கு எல்லாமே தெரியும்.
இந்த வீட்டை நாங்கள் வெறும் 30,000 ரூபாய் வச்சு ஆரம்பித்தோம். இன்னைக்கு வந்து நல்லபடியாக இந்த அளவுக்கு வந்து என்னை இந்த ஒரு இடத்த வந்து மாமா உட்கார வச்சதுல அது ரொம்ப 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 சந்தோஷம். பட் என்ன ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு இதுவுமே முழுமையாக எங்களுக்கு எதுவுமே கிடைக்கல. அந்த ஒரு வருத்தம் மட்டும்தான். இப்போ கூட இந்த வீட்டில் இருக்கோம், அவ்வளோதான் தவிர மற்றபடி வேறு ஒன்றுமே கிடையாது. ஆனால் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு எனக்கு இந்த வீடு. இப்போ நான் தனியாக வந்ததுக்கப்புறம் முன்ன இருந்த கஷ்டத்தை விட இப்போ கொஞ்சம் நிம்மதியாக இருக்கேன் அப்படின்னு சொல்லலாம். ஓகே, என் வீடியோ பார்த்துருப்பீங்க, ஹோம் டோர் கேட்டுட்டு இருந்தீங்க, எப்படி இருக்குதுன்னு தெரியல. பட் ப்ராப்பராக இன்னும் இந்த செவரெல்லாம் எழுப்பி மேலே வந்து அந்த பக்கம் இன்னும் நம்ம செவுரு எழுப்பலை, பார்த்துருப்பீங்க. அதனாலுமே நமக்கு ஒரு பிரச்சனை வந்தது. என்ன அதனாலுமே ஒரு பிரச்சனை வந்தது. ப்ராப்பராக அதை செவுரு எழுப்புறப்போ எழுப்பி ஃபுல்லாக நம்ம பெயிண்ட் அடித்து அப்போ மாமா கூட சேர்ந்து நான் நல்லபடியாக ஹோம் டோர் போடுவேன். நீங்கள் உங்கள் சப்போர்ட் அண்ட் லவ்வை கொடுங்க. ஓகே, பார்த்துருப்பீங்க, பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா please like and subscribe, share பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி உங்கள் சப்போர்ட் அண்ட் லவ்வை மேலும் மேலும் கொடுங்க. பாருங்கள், பார்த்து பத்திரமா இருங்க. Okay, bye.